வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம PRABA A to Z JOBSஇல் தொடர்ந்து வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவலை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்திருக்கோம். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ஓப்பனிங் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு மேனுஃபேக்சரிங் கம்பெனி இருக்கிற நிரந்தர வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேனுஃபேக்சரிங் பேஸில் இருக்கிற கம்பெனி ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். கம்பெனியோட நேம் என்ன பார்த்தீங்கன்னா எம்என்சி குரூப் ஆஃப் கம்பெனி தான். இந்த நிறுவனம் எந்தெந்த லொக்கேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் மொத்தம் ரெண்டு இடத்துல இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஓரகடம், செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இருங்காட்டுக்கோட்டை. ரெண்டு இடத்துலையும் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் என்ன படிச்சிருந்தா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா டென்த்து படித்தவங்க, twelfth, I T I, diploma, B E, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட், அதாவது வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல், ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆட்டோமொபைல் செக்டர்லேயோ மேனுஃபேக்சரிங் செக்டர்லேயோ ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான். ஏபிசி மூணு ஷிஃப்ட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்டீன் தௌசண்ட் உங்களுடைய சிடிசியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்திலேருந்து வேறு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் எந்த ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இவங்க ரூமும் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. இதை தவிர இந்த வேலைவாய்ப்பை பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய நம்பர் டிஸ்பிளேல ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா க்ளியர் பண்ணிவிட்டு டேரெக்டாகவே இந்த வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வேலைவாய்ப்பில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.